ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் செய்த அரசியல் தான். நான் வந்து ஆடக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாலுமே கூட தொடர்ந்து என்னை வந்து ஓரங்கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பும்ரா வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து எதிர்கொள்ள போகிறோம். அந்த ஸ்குவாடில் வந்து திடீர்னு வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மெயின் ஸ்குவாடு 15 பேர் வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா சில கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு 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 இடி மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. என்னென்னா பும்ரா வந்து ஆடலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பும்ராவுக்கு வந்து இன்ஜரி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கண் துடைப்புன்னு தான் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ இது வந்து தேவையில்லாத ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து கௌதம் கம்பீர் வந்து விமர்சனம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ புது ஸ்குவாடை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து தெரியும் பவுலிங் யூனிட் வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து கிடையாது. ஏன்னா வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு பார்த்தோம்னா முகமது ஷமி, ஹர்ஷித் ராணா, ஹர்தீப் சிங் இவங்க 3 பேர் தான் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து சிராஜை கூட வந்து சப்ஸ்டியூட்டாக தான் வந்து வச்சுருக்காங்க. அப்போ வந்து கம்பீர் என்ன பண்ணுறாரு அப்படின்னே வந்து புரியலை. இப்போ ஷமி வந்து ஃபார்ம் அவுட்டு. ஷமியை வந்து இங்கிலாந்துக்கு எதிரான T20 சீரியஸில் வந்து ஷமி ஆட வச்சுருந்தாங்கன்னா அவர் வந்து நல்லா பவுலிங் போட்டு ப்ராக்டிஸ் ஆகி இப்போ ஓடிஐ தொடரில் ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்திருப்பார். சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவுக்கு வந்து கை கொடுத்துருப்பார். ஆனால் அப்படி பண்ணலை. ஷமியை வந்து ஆடவே விடலை T20 சீரியஸில். ஓடிஐயில் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சாலுமே கூட ஹர்ஷித் ராணா அளவுக்கு ஷமியும் பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்களை வாரி வழங்குறார். ஷமிக்கிட்ட அந்த ஒரு ஃபயர் வந்து இல்லை, வயசானது அப்படியே கிளியராக நமக்கு வந்து தெரியுது. அப்போ வந்து ஷமி வந்து ஃபார்ம் அவுட்டு. ஸோ ஷமியை நம்பி நம்ம வந்து இறங்க முடியாது. ஒன்று, ஷமி இருக்கார் பிளேயிங் லெவலில், பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார் அப்படின்னா டவுட்டு தான். இன்னொரு புறம் வந்து ஹர்தீப் சிங் வந்து இப்போ வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். ஃபார்மில் இருக்க பிளேயரை என்ன பண்ணணும், தொடர்ந்து 3 மேட்ச்லேயும் வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் முதல் 2 ஓடிஐயில் வந்து ஹர்தீப் சிங்க்கு வாய்ப்பே கொடுக்கல. ஹர்தீப் சிங் வந்து ஒரு பும்ரா அளவுக்கு வந்து அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் வருஷம்லாம் 2024 வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. யார்காஸ் பயங்கரமாக போடுவார். அப்போ ஹர்தீப் சிங்கை பிளேயிங் லெவனில் ஆட வச்சு அவரை மெயின் பவுலராக வந்து மாற்றிருந்துருக்கலாம். அதையும் கம்பீர் வந்து பண்ணலை. தொடர்ந்து ஹர்ஷித் ராணாவுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. ரீசன் என்னென்னா ஹர்ஷித் ராணா வந்து கேகேஆரில் ஆடின பிளேயரு. ஹர்ஷித் ராணா வந்து கம்பீருக்கு ரொம்ப க்ளோஸு. கம்பீர் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்குறாரு. அதனால வந்து ஹர்ஷித் ராணாவை தேவையில்லாமல் வந்து உள்ளே கொண்டு வந்து பிளேயிங் லெவலில் கம்பீர் வந்து வச்சுருக்காரு. சிராஜுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவர் வந்து பல போட்டிகளில் ஆடியிருக்காரு, வெளிநாட்டு மண்ணில் ஆடியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவரை கொண்டு வந்து உள்ளே கொண்டு வராமல் ஹர்ஷித் ராணாவை தான் கம்பீர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. பும்ரா கடைசி நேரத்தில் உள்ளே வந்துருவார்னு பார்த்தா இப்போ பும்ராவும் வந்து இன்ஜரி. இப்போ இது சம்மந்தமாக பும்ராவே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓரளவு ஒரு முக்கால்வாசி எனக்கு காயம் வந்து சரியாயிருச்சு, அநேகமாக சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளார நான் வந்து உள்ளே வந்துடலாம், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. பட் வந்து இங்கே வந்து அரசியல் நடக்குது, ஸோ வேணும்னே என்னை வந்து ஓரம் கட்டுறாங்க, என்னால் வந்து ஆட முடியும். ஏன்னா அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிங்கிறது ஒரு சின்ன ஒரு டோர்னமெண்ட்டு தான், பெரிய லென்த்தியான ஒரு டோர்னமெண்ட் வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நான் ஆடுறேன் அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து கேட்க மாட்றாங்க. டீமில் வந்து என்ன இல்லாமல் என்னை நம்பி இருக்கக்கூடாது, நான் என்னை நம்பி இல்லாமல் மற்றபடி மற்ற பிளேயர்ஸை வச்சு வந்து பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ராங் பண்ண தான் வந்து பார்க்குறாங்க. இப்போ நான் கரெக்டாக ஃபார்மில் இருக்கேன். இப்போ எனக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா அந்த வாய்ப்பை நான் நல்லபடியாக பயன்படுத்திப்பேன். ஆனால் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்காம கம்பீர் வந்து வேணும்னே என்னை வந்து ஓரம் கட்டுறாரு. ஸோ இது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பும்ரா வந்து பேசியிருக்காரு. பும்ரா சொல்கிற மாதிரி பும்ராவை நம்பி தான் இப்போ மொத்த டீமும் பவுலிங் யூனிட்டில் இருக்குது. அதை உடைக்கிறதுக்கு தான் கம்பீர் வந்து ட்ரை பண்ணுறாரு. அதை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், அதை சாதாரண டோர்னமெண்ட்டில் ட்ரை பண்ணலாம். ஒரு சாம்பியன் ட்ராஃபியில் போய் எவ்வளோ பெரிய ரிஸ்க் தேவையா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்னொரு புறம் வந்து பவுலிங் யூனிட்டில் நல்ல ஒரு பவுலர் இல்லாமல் எப்படி இந்தியா வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கொஸ்டினாக வந்து கம்பீர் முன்னாடி ரோஹித் முன்னாடியும் வந்து வைக்கப்படுது. நன்றி.